குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக 12 ராசிகளுக்குமான ராகு கேது பலன்களை ஆய்வு பதிவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு கன்னி ராசி நேயர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். கன்னி ராசி மட்டும் இல்லை, கன்னி லக்னத்துக்கும் இந்த பதிவு பொருந்தும். கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் காலம். காரணம், ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்கள் எப்படியோ ராகு கேதுக்கள் சூப்பரான இடத்துக்கு வர்றாங்க. அதாவது கடந்த 2.25 வருஷம் சனி நல்ல இடத்துல இருந்தாரு. ராகு கேதுக்கள் வந்துட்டு உங்களுக்கு கடுமையான பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுவும் கேது லக்னத்திலே 1.5 வருஷமா, சரிங்களா? ஜென்ம ராசி ஜென்ம லக்னத்திலே கேது சஞ்சரிக்கும் போது மனசினுடைய மன வருத்தத்தினுடைய உச்சத்துக்கே போகும். அந்த அளவுக்கு கேது நம்மளை வந்து தனிமைப்படுத்துவார். இப்போ கேது வெளில போயிட்டாரு, ஆனா சனி 7ஆம் இடத்துக்கு போய் கண்டகசனியா வர்றாரு. ஸோ அப்ப என்ன அர்த்தம்? சனி ஒரு அவ்வளவு சிறப்பான இடத்துல இல்லை, ஆனா ராகு கேதுக்கள் சூப்பரான இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ ரெண்டு கிரகம் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. அதாவது 6ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் கேது. அருமையான காலகட்டம். கடந்த காலங்களில் கணவன் மனைவி உறவுகளில் ஏற்பட்ட விரிசல், கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை, பொருளாதார சிக்கல், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு ஏற்பட்டது, உறவுகள்கிட்ட பிரிஞ்சு வெளியூர்ல வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், பிள்ளைகளால மன வருத்தம், இப்படி கடுமையான பிரச்சனைகள் பாதிக்கப்பட்ட கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ அருமையான காலகட்டம். கேது 12ஆம் இடத்துக்கு போறார், வெளிநாடு வாய்ப்பு. அதே போல வெளிநாட்டுக்கே போனாலும் உறவுகள்கிட்ட பிரியாம நல்ல ஒரு சந்தோஷமான நிலையில இருக்கக்கூடிய அமைப்பு. வெளியூர்ல வேலை கிடைச்சி அந்த வேலை நல்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலையா இருக்கக்கூடிய அமைப்பு. வேற்று மொழி வேற்று மதம் பேச அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஊர்கள் அல்லது அந்த மாதிரியான நபர்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபாரினர், ஒரு அரபி, ஓகே, ஒரு சைனீஸு, இந்த மாதிரி இருக்கிறவங்களால் நன்மை. அல்லது அந்த ஊர்ல சைனால, துபாயில, யூஎஸ்ல அந்த மாதிரியான ஊர்களில் போய் அந்த ஊர்களில் பிழைப்பு செய்து அங்க நல்ல பொருள் ஈட்டக்கூடிய தன்மை, இதெல்லாம் உங்களுக்கு கேதுவால ஏற்படும். ராகுவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. கடன் இருந்ததுன்னா அதை இப்போ வந்து குறைச்சிருவாரு. ஆனா புதுசா மட்டும் கடன் வாங்கக்கூடாது, புது கடன்கள் வாங்கக்கூடாது. பழைய கடன்கள் கண்டிப்பா முடிஞ்சிடும். எதிரிகள் துவம்சம் பண்ணிடுவாங்க. எதிரிகள் வந்துட்டு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்க நட்பு பாராட்டக்கூடிய லெவலுக்கு வந்துடுவாங்க, தொல்லை வராது. நோய் பிரச்சனையில இருந்தவங்களுக்கு நோய் தீரும், கண்டிப்பா கியூர் ஆகும். மருந்து மாத்திரையா சாப்பிட்டுட்டு இருந்தவங்களுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை, ரிலாக்ஸ்டா நல்லா இருக்குதுப்பா அப்படின்ற அளவுக்கு ஒரு எண்ணம், ஒரு நிலை வந்துவிடும்.
அருமையான சிறப்பான காலகட்டம். சரிங்களா? கவலைப்படவே தேவையில்லை. நல்ல ஒரு சூழல். நீங்கள் தைரியமாக வந்துட்டு உங்களுடைய இந்த அடுத்த 1.5 வருஷம், அதாவது இந்த மே மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேதுக்கள் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு 12ஆம் வீட்டுக்கு கேதுவும், மீனத்திலிருந்து கும்பம் 6ஆம் வீட்டுக்கு ராகுவும் பெயர்ச்சியாயிடுறாங்க. அருமையான காலகட்டம். பலவிதமான நன்மைகள், ஆரோக்கியம், மன நிம்மதி, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகரிக்கும் கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு. புதுசாக தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். வேலையில செஞ்சிட்டு இருக்கிற வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். அருமையான காலகட்டம். குடும்பத்துல ஓரளவுக்கு அது ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். ஸோ கவலைப்படாதீங்க. சரிங்களா? சரி, நல்ல ஒரு காலகட்டம், பயப்பட வேண்டாம். அருமையான சூழல். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். இருந்தாலும் நல்ல பலன்கள் ராகு கேதுவால பெருசா பாதிப்புகள் இல்லைன்றனால சொல்றேன். உங்களுக்கு ராகு கேதுக்களால திருமணம் தடைப்பட்டிருந்தால் இப்போ அந்த திருமணங்கள் இந்த மே 26ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்குள்ள உங்களுக்கு வந்து நடந்துடும். சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. ஒரு முறை திருநாகேஸ்வரம் போய் ராகுவையும் அந்த நாகநாத சுவாமி ஈஸ்வரனையும் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு. காளத்தி போனாலும் அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய நம்ம காளத்தீஸ்வரர் அவரை வந்துட்டு நீங்க வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு. இது ரெண்டு கோயிலுக்குமே ஒரு 2 மாசம் 3 மாசம் கேப் போட்டு போயிட்டு வந்தா இன்னும் சிறப்பு. ஸோ போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி நீங்க வந்து ஒருவேளை உங்களுக்கு ராகு திசைக்கு இது நடந்துட்டு இருந்தா கண்டிப்பா போயிட்டு வரணும். ராகு திசை நல்ல சாதாரண திசையா இருந்தா முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு வாங்க. சரிங்களா? பக்கத்துல ஏதாவது பாம்பு புத்து இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போனீங்கன்னா அந்த கோயில்களுக்கு ஏதாவது தீபம் அல்லது அந்த கோயில்களை கூட்டி சுத்தம் பண்ற அந்த நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன பண உதவி அந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. சரிங்களா? சரி, இதுதான் உங்களுக்கான பரிகாரம். இதுவே போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப அதிகமா பண்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த காளிங்க நர்த்தன கிருஷ்ணர்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பாம்பு மேல நின்று டான்ஸ் ஆடுவார் ஒரு கிருஷ்ணர், அந்த கிருஷ்ணரோட படம் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? அது ரொம்ப நல்லது. மற்றபடி அருமையான ஒரு காலகட்டங்க, கவலைப்படாதீங்க. நான் திரும்ப திரும்ப அருமையான காலகட்டம், அருமையான ராகுகேது அந்த அளவுக்கு நல்லதுதான் செய்யறாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு திசையும் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நல்ல டைம் தான். கண்டகசனி உங்களை பெருசா படுத்தாது. ஒருவேளை தசையும் மோசமா இருந்து கண்டகசனியும் இருக்கு அப்படின்னா தான் இந்த ராகுகேது ஓரளவுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு தசை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், உங்க ஜாதகத்தை பார்த்துக்கங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கன்சல்டேஷன் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். சரி, இந்த பதிவை நல்லா இருக்கு அப்படின்றதுனால பெருசா சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றதுனால இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம வீடியோஸை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நிச்சயமா பதில் சொல்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.